இந்த வீடியோ பதிவானது உங்கள் வீடுகளில் இருக்கின்ற பிள்ளைகளுடைய கல்வி செயற்பாட்டுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ பதிவாக இருக்கும். Kumon கனெக்ட் புளோமில்ல காணப்படுகிறது. இது ஒரு ஜப்பானிய கல்வி முறையை கல்வி கற்கும் ஒரு கல்வி நிறுவனமாக காணப்படுகிறது. அது மட்டுமில்லை, உங்களுடைய வீட்டு பிள்ளைகள் மூன்று வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இங்கே வந்து கல்வியினை கற்க முடியும். அதுவும் குறிப்பாக வந்து உங்களுடைய பிள்ளைகள் யூனிவர்சிட்டி வரைக்கும் கல்வியினை வந்து மிகவும் சிறப்பாக செயற்படுத்த இவர்கள் வந்து தயாராக இருக்கிறார்கள். இங்கு வந்து கூடுதலாக வந்து மேத்ஸ் மற்றும் ஆங்கிலத்தை தான் கூடுதலாக வந்து இவர்கள் வந்து கவனம் செலுத்துகிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னால், மேத்ஸில் வந்து ஒரு பிள்ளை வந்து சரியான அறிவுத்திறனுடன் செயற்படும் பட்சத்தில் அவருக்கு கூடுதலாக மற்ற கல்வியை வந்து இலகுவாக செயற்படுத்தக்கூடியதாக இது இங்கு காணப்படுகிறது. உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் இங்கு சேர்க்கும் பட்சத்தில் உங்களுடைய பிள்ளைகளின் கல்வி அறிவை அறிந்து அதன்படி உங்களுடைய பிள்ளைகளை அடுத்த கட்ட கல்விக்கான பயிற்சியை வந்து இவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகளின் கல்வியில் வந்து கூடுதலாக கவனம் செலுத்துவதற்காக கூடுதலான ஆசிரியர்கள் இங்கே காணப்படுகிறார்கள். இங்கு கல்வி கற்ற நிறைய மாணவர்கள் இக்குள்ள வந்து நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தது மட்டுமில்லை, அங்கு வந்து டபுள் ப்ரொமோஷனும் எடுத்திருக்கணும். உங்களுடைய பிள்ளைகள் வந்து கிழமையில் ஒரு நாள் சென்டர்லேயும் மிகுதி ஆறு நாள் வந்து வீட்டிலேயும் வந்து ஹோம்ஒர்க் என்ற அடிப்படையில் வந்து இவர்களுடைய கல்வி சேவை நடைபெறும். மொத்தமாக ஏழு நாளும் இவர் உங்களுடைய பிள்ளைகள் வந்து இவர்களுடைய கொண்ட்ரோலிலே காணப்படுவார்கள். இந்த கல்வி நிறுவனத்தில் உங்களுடைய பிள்ளைகளை வந்து கல்வி கற்க நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இவர்கள் சம்பந்தப்பட்ட மேலதிக விவரங்கள் அத்தனையும் வீடியோ மேலே டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டு. மீண்டும் இன்னும் ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் நான் சிவம். நன்றி, வணக்கம்.